இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி Mahindra Turbo plus 2025 December மாதம் புது வண்டி என்ன ரேட்டு விற்கிறாங்க, வண்டியில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது, இந்த வண்டி வாங்கலாமா, இந்த வீடியோ நீங்கள் வண்டி கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டி வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டியில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னா, வண்டி பேட்டரி வந்து 10.24 kilo watts lithium ion battery கொடுத்துருக்காங்க. மோட்டார் பவர் வந்து 8 கிலோ வாட்ஸு 10.7 GHP கொடுத்துருக்காங்க. டார்க்கு வந்து 42 NM தந்துருக்காங்க. டாப் ஸ்பீடு வந்து 55 கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்க. வண்டி ரேஞ்சு வந்து 150 கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்க. சார்ஜிங் டைம் வந்து 4.5 மணி நேரம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. டிரைவ் மோடு வந்து எக்கோ மோடு இருக்குது, பூஸ்ட் மோடு இருக்குது. வாரண்ட்டி வந்து 5 வருஷம் 1,20,000 கிலோமீட்டர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் Mahindra Turbo plus 2025 December மாதம் புது வண்டி ரேட்டு, எக்ஷோரூமு, RTO charge, வண்டி மீட்ரு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து வண்டி ரேட்டு வந்து 4,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. டிஸ்கவுண்ட்டு 30,000 ரூபாய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கவுண்ட்டு 30,000 ரூபாய் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வண்டி ரேட்டு வந்து 3,80,000 ரூபாய் வருங்க. இந்த வண்டி வாங்கினவங்க வண்டி நல்லா இருக்குது, வண்டியில் எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் ஏதாவது வண்டி வாங்கி இந்த வண்டி வாங்கினீங்கன்னா வண்டியில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் வண்டி கமெண்டில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.